அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி. கொஞ்ச நாளா காடுதான் அதிர்ந்து கொண்டிருந்தது, இப்போது நாடும் அதிருது. என் அன்பு மகள், சும்மா பேரை கேட்டாலே அதிருதும்பாங்கல்ல, என் அன்பு மகள், அவர் வனக்காப்பாளன் மகள், நான் இனக்காப்பாளன் மகன். ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள். காட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தால் என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னோடு இணைந்து நிற்கிறாள். கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்களை அறிவிப்பதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி என்னுடைய தெரியும். நான் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து என்னோடு இணைந்து என் லட்சியத்திற்காக துணை நின்று பயணிக்கிற என் தங்கை, என் ரத்த உறவல்ல, என் லட்சிய உறவு, என் இதய துடிப்புக்கேற்க ஏற்ப இயங்கக்கூடிய ஒரு ஒரு போராளி. ஈரோட்டில் தான் அவன் நிற்கணும். அட்டம் பிடிச்சி திருப்பூர்ல நின்னா நான் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிக்கலைன்னா செத்துருன்ட்டேன். சொன்னா இல்லையான்னு கேளுங்க. இப்பவே பாதி தீஞ்சு போயிருக்கா அப்படி இன்னும் தேர்தல் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே கருத்து என் நேரத்துக்கு வந்திருக்கான்னா காரணம் என்ன? கொண்டே வருவேன்ட்டேன். இங்க பல பேரை சொல்லிட்டேன், ஜெகதீசன்லாம் சொல்லிட்டேன், மலையிலிருந்து குதிச்சிரு, ஏற்காடு மலையிலிருந்து நான் வந்து அடக்கம் பண்ணி நானும் குதிச்சிருன்ட்டேன். ஜெயிச்சா வாங்க, இல்லைன்னா அங்கேயே போங்கன்ட்டேன். என்ன பண்றது ஜெயிக்கணும். அப்படி நிலையில நின்று கொண்டிருக்கோம். புரிஞ்சுக்கணும். என் மக்கள் எங்களை நாதியற்ற பயமக்களா நீத்திராதீங்க. ஓட்டை போட்டு வெளில வைங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நாங்க நல்லா இருக்கிறதுல நீங்க நல்லா இருக்கணும்னா எங்களை ஜெயிக்க வைக்கணும். என்னுடைய அன்பு தங்கை கொள்கை குன்று குறிசெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையிலே கொள்கைக்காரி சீதாலட்சுமி அவர்களை திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். ஏற்கனவே வேற தங்கையை தான் நான் தேர்வு செய்து வைத்திருந்தேன். அவர்களுடைய பிடிவாதத்துக்காக திருப்பூர்ல நிறுத்துகிறேன். அதை ஏற்றுக்கொண்டு திருப்பூர் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சரி தங்கையை நிறுத்துங்கள் என்று ஒத்துக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். நம் தங்கை சீதாலட்சுமியை நீங்கள் போராடி வெல்ல வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். திருப்பூரின் வேட்பாளராக தங்கை சீதாலட்சுமி அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். அடுத்தது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. என் அன்பு மகள், என்னை அப்பா என்றுதான் அழைப்பாள். அவருடைய அப்பா தமிழ் தேசிய பொது உடைமை இந்த பேரியக்கத்தினுடைய, தமிழர் தேசிய பேரியக்கத்தினுடைய இயக்கத்திலே எங்க ஐயா மணியரசனுடைய கூட இருக்கிறாங்க. பெரிய வீரர், சிலம்பாட்ட வீரர். மூணு மகள்கள், மூணு பேருமே பேராசிரியர்கள். என் மகள்கள் மூணு பேருமே என்னை அப்பா என்றுதான் மூன்று பேரும் அழைப்பார்கள். ஒரு நாள் என்ன செய்யறதுன்னு தெரியல, பெரம்பலூர்ல ஒரு வேட்பாளர் போடணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஹுமாயின்ட்ட கேட்டேன், ஏதோ ஒரு பேராசிரியர் மருத்துவர் அப்படி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த சனம் இந்த கணினி பொறியாளர், இன்ஜினியர், வழக்கறிஞர்லாம் கல்வியாளராகவே கருதுறது இல்லை. டாக்டரா டாக்டரா பேரா ப்ரொஃபஸரா, இது ஒரு இந்த கூட்டத்துல பிறந்துட்டோமே என்ன பண்றது? அப்ப பேராசிரியர் அப்ப என் மகளை ஞாபகப்படுத்தினாங்க. நான் போட்டேன், அப்பா என்னப்பா அப்படின்னு. மகளை எனக்கு ஒரு உதவி செய்வியா அப்படின்னு. என்னப்பா செய்யணும் அப்படின்னு. நீ இந்த தேர்தலில் பெரம்பலூர்ல போட்டி போடுறியா அப்படின்னு. சரிப்பா சரிப்பா அப்படின்னு. உடனே எந்த மறுப்பும் இல்லாது அவ பார்த்து கொண்டிருந்த கல்லூரியில் என்னோடு நிற்பதால் வேலையை விட்டு எடுத்து விடுவார்கள். அப்ப நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? மகளே, எனக்கு நிறைய கல்லூரி இருக்கு, எனக்கு இல்ல, எனக்கு எனக்கு தெரிந்தவர்கள் கல்லூரி வச்சிருக்காங்க, நான் அங்க வேலை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னா. ஹுமாயின்ட்ட கேட்டேன், அண்ணன் நம்ம கல்லூரியில நம்ம மகளை கொடுத்துருவோம்னே அப்படின்ட்டான். வந்து நில்றான்னு. அப்படி துணிச்சலாக வந்த என் மகள் தேன்மொழி அவர்கள், பேராசிரியை இரா தேன்மொழி அவர்களை, முதுகலை ஆங்கிலம் அறிவியல் நிறைஞர் எம்ஏ எம்ஃபில் படித்த என் மகளை தேன்மொழி அவர்களை பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிறுத்துவதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பல முயற்சிகளை எடுத்தோம். நானும் எங்க அம்மா அமுதா அவர்களும் அமுதா நம்பியும். அது ஒன்றும் சரியா வரல. கடைசியாக என்ன பண்ணலான்னு என் தம்பிகிட்ட கேட்டேன், ஜேசுகிட்ட. அவரோட பணி செய்கிற மருத்துவர், அவருடைய மனைவிதான் என் தங்கை ஜான்சி ராணி அவர்கள்.
ஆசிரியை. ஆனால் இப்போது தனியாக ஒரு வணிக நிறுவனம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரிய கெட்டிக்காரர், ரொம்ப ஆகச்சிறந்த ஆளுமை கொண்ட என் தங்கை. அவரை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நிறுத்துவது என்று முடிவெடுத்து அவரை தேர்வு செய்தேன். கல்வியாளர், எம்ஏ பிஎட் படித்த ஆசிரியை. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆசிரியர்களை ஏன் நிறுத்துகிறேன் என்றால் கற்போம் கற்பிப்போம் என்பதற்காக. கற்றவை பற்றவை தீயவை தீயவை என்கிற முழக்கத்தை முன்வைத்து ஆசிரிய பெருமக்களை களத்திலே நிறுத்துகிறேன். என் அன்பு தங்கை இரா சான்சிராணி அவர்களை நான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி கடந்த முறை அவருடைய மருமகளை நிறுத்தினேன். இம்முறை செரின் அவர்கள் படிக்க வேண்டிய தேவை இருப்பதால் மகனே நானே நிற்கிறேன் என்று சொன்னார்கள். கடந்த முறை வாய்ப்பு கொடுக்க செல்லும் போது அவருக்கு ஓய்வு கிடைக்கவில்லை. பேராசிரியர் பணியின் ஓய்வு கிடைத்த உடனேயே அவரை நாம் இந்த தேர்தலில் இந்த வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். அம்மா அவர்களை தென் சென்னையின் நாடாளுமன்ற தொகுதியில் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்களை, முனைவர் தமிழ்ச்செல்வர்களை நிறுத்துவதில் மகிழ்ச்சியும் பெருமை அடைகிறேன். வட சென்னை நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் என் அன்பு தங்கை, அவரும் அவருடைய கணவரும் மருத்துவர்கள் தான், இருவரும் மருத்துவர்கள். என்ன செய்வது என்று தேடிக்கொண்டிருந்த போது என் தம்பி சிவகுமார் அவருடைய வகுப்பு தோழர், அவருடைய கணவர், அவர் மூலமாக தங்கையை அழைத்து கொண்டு வந்து இந்த வட சென்னையில் நிறுத்துகிறோம். அவர் என் அன்பு தங்கை அமுதினி அவர்களை வட சென்னையின் வேட்பாளராக நிறுத்துவதில் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி, என்னுடைய ஆருயிர் தம்பி தௌபிக் அவர்களுடைய மனைவி, அவருடைய இல்லத்தரசி, என் அன்பு தங்கை பேராசிரியர் அப்சியா நஸ்ரீன் அவர்கள் முது முதுநிலை பொறியாளர், பொறியியல் ஆய்வியல் நிறைஞர், என்சிஏ, எம்ஃபில், எம்எட் பேரை விட பெரிதாக படித்து வைத்திருக்கிறார். பதினெட்டு ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றிய பேராசிரியர் பெருமகள் என் அன்பு தங்கை அப்சியா நஸ்ரீன் அவர்களை அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.